உங்க ஊர் சாப்பாடுக்கு எங்க ஊர் சாப்பாட்டுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கு ப்ரோ.
விலையில என்ன வேற இருக்கு? இப்போ இந்தியாவில இருந்து வந்த நண்பர்கிட்ட குறை என்னன்னா வந்து இங்க கணக்க வீடு கட்டி கிடக்கு, ஆனா வீடுகளுக்குள்ள ஆட்கள் இல்ல. என்ன ப்ரோ?
ஆமா ப்ரோ, வீட்டில் ஆளே இல்லை. அவ்வளோ பெரிய வீடு எதுக்கு கட்டினாங்கன்னு தெரியல. இந்த டீயோட மதிப்பு வந்துட்டு பத்து ரூபா.
ம்
நீங்க சொல்றீங்க இந்த டீ உங்க ஊர்ல வந்துட்டு நூத்தி இருபது ரூபாயா ப்ரோ?
ஓ இல்லை, இலங்கையில இல்லை.
உங்களோட காசு பத்து ரூபாண்டா, இங்கே வந்து முப்பத்தஞ்சு ரூபா தான் விற்க வேணும்.
ஆ முப்பத்தஞ்சு ரூபா தான் விற்கணும்.
ஆனால் நூற்றி இருபது ரூபா.
இது இது இது
நூத்தி இருபது ரூபா. முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு எங்க ஊர்ல டிஃபன் சாப்பிட்றாங்க ப்ரோ. காலையில இட்லி சட்னிலாம் வச்சு நல்லா டிஃபன் முடிச்சிருவாங்க.
அவையில் வந்து கல் டேஸ்ட் பண்ணணும்னு சொன்னவ. ஏன்னா வந்து இந்தியாவில் கல் ரக்கு ரக்கு தடை. அப்போ இங்கே யாழ்ப்பாணத்தில் ஒரு கல் கடையில் வந்து சைடு இல்லை ப்ரோ, சை
இல்லை எதுவும் கிடையாதா ப்ரோ? ஐயோ இல்லை, நீங்க அடிங்க ஃபர்ஸ்ட். நீங்க தான் வந்து
இது கூழ் குடிக்கணும்னு சொன்னவன், ஒடியால் கூழ் குடிக்கணும்னு அங்கே.
அருமையா இருந்தது இந்த கூழ் வந்துட்டு. இதுவரை நான் சாப்பிட்டதே இல்லை இந்த மாதிரி கூழ். அவ்வளோ சூப்பராக அந்த நண்டு அந்த இறாலோட ஃப்ளேவர்லாம் அப்படியே பயங்கரமாக இறங்கியிருக்கு.
ம் நம்ம இந்தியாவில் ஒரு கூழ் கடை ஒன்று போடுவோமா?
கண்டிப்பாக இதெல்லாம் நாங்கள் ஆரம்பிச்சிருவோம் பாருங்க. எங்க எங்க
ஆ கவனம் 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 ப்ரோ. நான் தள்ளலாவட்ட மிஸ் ஆயிட்டா.
ஏன் அவங்க தான் ட்ராவல் பண்ணிட்டு வந்தேன்.
கத்துற. வணக்கம் எல்லாருக்கும். அடுத்த காணொலியில் சந்திக்கிறோம். நேற்று பார்த்திருப்போம் நண்பர்கள் எல்லாமே வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கிறோம். அதோட இங்கே இருக்கிற விஷயங்கள் என்ன என்ன ப்ரோ எங்களை கொண்டே காட்டுங்கன்னு கேட்டிருந்தவ. முதலாவதாக ஞாயிற்றுக்கிழமை விடிய இங்கே நாங்கள் மீன் சந்தைக்கு வந்திருக்கிறோம். என்னென்னு சொல்கிறது, இங்கே இருக்கிற விட இந்தியாவில் வந்து வித்தியாசமான மீன்கள் இருக்கும். அப்போ என்னெல்லாம் இருக்குன்றது அவையிலும் வந்து பார்க்கணும். இன்றைக்கு கணக்க கணக்கு விஷயங்கள் எல்லாம் இருக்குது. இன்றைக்கு இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே இவையில எங்கே கூட்டி கொண்டு போகிறோம்ன்றதை வந்து காட்ட போகிறோம். அடுத்தது கயன் வந்திருக்கிறார் இந்த இடத்துல. விடிய காலம் கயன் வந்துட்டான். அதுவும் வந்து அடுத்த அதிசயம். யாழ்ப்பாணம் எப்படி இருக்கு போ?
யாழ்ப்பாணம் ரொம்ப நல்லா இருக்கு ப்ரோ. இங்க என்ன இங்க என்ன ப்ரோ காக்கா நிறைய இருக்கு இந்த இடத்துல.
யாழ்ப்பாணம் இது இது வந்து காக்கை தீவு மீன் சந்தைன்னு சொல்றது.
ஓ, காக்கை இந்த இது இடத்துக்கு பேர் காக்கை அதிகமாக இருக்கா? காக்கை தீவு.
காக்கை தீவுன்னு பேர்.
ஓ பரவாயில்ல ப்ரோ. ஆனால் ஞாயிற்றுக்கிழமைங்கிறனால இந்த Fish market ல இவ்வளோ கூட்டமா ப்ரோ?
ம் ஓ ஞாயிற்றுக்கிழமை இது நல்ல கூட்டம். இப்படி வந்து என்ன ஒரு மார்க்கெட்டுக்கு வந்து நாங்கள் போவோம். அடுத்ததாக வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய என்னென்ன மீன்கள் இருக்குன்னு இருக்கா போய் பார்ப்போம்.
ஓ அப்படிங்களா ப்ரோ?
என்ன சரி, இந்த சாப்பாடு நேற்று சாப்பிட்டீங்களான்னு அதுகள் எல்லாம் என்ன மாதிரி இருக்கு?
பார்ப்போம். சரிங்க ப்ரோ. உங்கள் ஊர் சாப்பாடுக்கு எங்கள் ஊர் சாப்பாட்டுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது ப்ரோ.
விலையில என்ன மாதிரி இருக்கு?
விலை வந்துட்டு எங்கள் ஊர் விலையை விட கொஞ்சம் நூறுரூபா இரநூறுபா அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் இருக்குது.
அது ஆ
ஆனால் எங்களால் எப்படி எங்களால் வந்துட்டு எங்கள் ஊரில் நல்லா சமாளிச்சிட முடியும். ஆனால் உங்களால் ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
சமாளிச்சிருவாங்க.
நீங்களா?
பாத்தீங்களா, இந்தியாவில இருந்து வந்து அவையிலே சொல்லினா இலங்கையில சமாளிக்க முடியாது. அப்ப இலங்கையில இருக்கிற ஆட்கள் அன்றாடம் உழைச்சி அன்றாட வாழ்க்கையை கொண்டு வர்றது வந்து பெரிய கஷ்டம்ன்றது வந்து அவையிலே வந்து சொல்லிடணும்.
ஆமாம், ரொம்ப கஷ்டம்.
சரி போ பாப்போம். என்ன ப்ரோ பாப்போம்.
வாங்க ப்ரோ.
இப்போ இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்ன வந்து கடும் க்ரௌடாக இருக்குது. இவையில் வந்து என்னென்ன விலைகள் இருக்குது, இந்தியா விலையோட ஒப்படைக்க வந்து எவ்வளோ இருக்குது, அதோட வந்து இங்கே வந்து இலங்கை இந்தியாவோட இங்கே கொஞ்சம் மீன்கள் கொஞ்சம் மலிவாக இருக்குன்னு சொல்லினோம். அதுகளை வந்து பார்த்து கொண்டிருக்கணும். இது என்ன மீன் அண்ணா? அரியா. ஆ right right right.
ஓ, இங்கேருந்து எடுத்து அங்க குழம்புக்கு அனுப்புவீங்களா?
இங்க யாழ்ப்பாணத்துல யாழ்ப்பாணம் இங்க வந்து மீன்கள் கடல் உணவுகள் நாங்கள் ஸ்பெஷலாக இங்க எல்லாம் வந்து இலங்கை பூராவுமே வந்து அனுப்புவோம்.
ஆ, இங்க இருந்தா இலங்கை ஃபுல்லா நீங்க அனுப்புறது.
இங்க யாழ்ப்பாணம் வந்து அந்த கடல் உணவு நண்டு இறால் மீன் வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடலாம்.
ஓகே, இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேன். இங்க ரேட் அதிகமா இருக்கிற இறால் வந்துட்டு அங்க எக்ஸ்போர்ட் ஆகி போய் கம்மியாகுது. அது உண்மையா பொய்யா?
சரி, இப்போ வந்து காக்கரி மீன் மார்க்கெட் வந்து பார்த்துட்டு இப்போ போயிட்டு வந்துருக்கோம். இப்போ அடுத்தது வந்து ரெண்டு பாஷூர் மீன் மார்க்கெட் மற்றது டவுனுக்குள்ள இருக்கிற மீன் மார்க்கெட் வந்து காட்ட போறேன். கூடுதலாக இந்தியாவில் வந்து அவைகளுக்கு வந்து பெரிய பெரிய மீன்கள் கிடைக்கும். இங்கே வந்து சின்ன சின்ன மீனெல்லாம் ஆனால் டேஸ்ட் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. ப்ரோ, எப்படி இருந்தது மார்க்கெட்?
ரொம்ப நல்லா இருந்துச்சு ப்ரோ.
நல்லா இருந்ததா?
ஆமா, எங்க ஊர்ல கிடைக்கிற மீன்லாம் இருக்கு. ஆனா நான் ஒரு சில மீன் எங்க ஊர்ல பார்த்தது கிடையாது.
ஆ
அந்த மீன் இருக்குது. ஆனா என்னன்னாக்க விலை ரொம்ப கம்மியா இருக்கு இந்தியாவோட மதிப்பு ஒப்பிடும் போது. இந்தியான்னு சொல்ல முடியாது, எங்க ஊர் தமிழ்நாட்டை வந்துட்டு ரேட் ஒப்பிடும் போது.
இந்தியாவோட
எங்க தமிழ்நாட்டுல வந்துட்டு மீனோட ரேட் வந்துட்டு எப்பவுமே அதிக ரேட்டா தான் இருக்கும்.
ஆ ஆ
அங்க ஒரு மீன் சொல்லியிருந்தாங்க, அது மீன் பேர் கூட தெரியல எனக்கு கரெக்டா. எங்க ஊர்ல வந்துட்டு காணாங்கழுத்து மீன் சொல்லுவாங்க. அது ஆ காணாங்கழுத்த மீன் மூணு
காணாங்கத்து காணாங்கத்து
கும்பலா ஆ
பீஸ் தான் வச்சிருப்பாங்க.
இல்லை ப்ரோ, இல்லை ப்ரோ, ஒரு சில மீன் வந்து எங்கள் ஊரோட விலை கூட தான் இருக்கு.
ஆ ஆ
காணாங்கழுத்து மீன் இருக்குல்ல, அது வந்து இங்கே கிலோ ஆயிரம் ரூபாங்கிறாங்க. கிலோ ஆயிரம் ரூபா எங்கள் ஊரில் தொண்ணூறுரூவா. உங்கள் ஊரில் நார்மலாக இரநூறுவா, நூற்றி ஐம்பது ரூபா, இரநூறுவா விற்கும்.
ஆ நீங்க காணாங்கழுத்தின்னு சொன்னது வந்து கும்பலா.
எப்படி சொல்றது உங்களுக்கு, எல்லா மீனுமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப பெரிய மீன்லாம் வந்துச்சுன்னா எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. சின்ன சின்ன மீன் தான் எங்க ஊருக்கு எங்களுக்கு கிடைக்குமே, அந்த மாதிரி தான் இருக்கு. பரவாயில்ல, உங்க ஊர் நல்லா இருக்கு ப்ரோ மீன் மார்க்கெட்டு. வந்துட்டு களிமண்ல செஞ்சு விளையாடுவோம்.
சுப்புக்கு வயசு குறைஞ்சிட்டு.
இங்க பாருங்க ஐயா, ஓலெல்லாம் அடிக்குதியா, அருமையா இருக்குதியா.
Shorts shorts shorts
ஏய், உண்மையா நல்லா இருக்கு.
அடுத்ததாக வந்து இந்த பாஷவூர் மீன் சந்தைக்கு வந்துருக்கிறோம். வேலைக்கு இந்த மீனையும் காட்டி விடுவோம். ஏன்னா வந்து அவையில் அந்த மீன் சந்தையை பார்த்த உடனே சொன்ன விஷயம் வந்து பெரிய மீன்கள் இல்லை, வித்தியாசமான மீன்கள் இல்லையண்டு.
ஆமா
அப்போ இதுலேயும் காட்டுவோம்.
எங்க
உங்களுக்கு எல்லாம் காட்டு தானே வேணும் ப்ரோ. இது இது இப்போ மூணு மார்க்கெட் வந்து பார்த்துட்டோம்.
கண்டிப்பா ப்ரோ,
இதில் வந்து இதுலேயும் பாருங்க பார்த்து.
அதுல கண்டிப்பா இங்க ஆ பரவாயில்ல, இங்க எல்லாமே
ஓ, இது வந்து கூரல்ல விற்பினோம், கூறி கூறி விற்பினோம். இப்போ நாங்கள் போன மார்க்கெட்டில் வந்து ஏலம் வர்ற மாதிரி ஏலம் தான்.
ஏலம் விடுற மாதிரி.
இந்த மார்க்கெட் வந்த உடனே சொன்னவர் எங்கட ஊர் தங்கட ஊர் மார்க்கெட் பார்த்த மாதிரி இருக்கண்டு.
ஆமா, இங்க வந்துட்டு எங்க ஊர்ல வந்துட்டு ஏலம் விடுவாங்க அப்படிதான் மீன்லாம்.
ஆ ஆ
அதே மாதிரி இங்க நடக்குது. அங்க இருக்கிற மாதிரி கூறு கூறா வச்சு விற்கிறது வந்துட்டு எப்படின்னா, எங்க ஊர்ல வந்துட்டு கிராமத்துக்குள்ள மார்க்கெட் வச்சிருப்பாங்க பாருங்க, அதுலதான் இருக்கும். இந்த இந்த கடலோர பகுதியெல்லாம் வந்துட்டு இருக்கிற மா இது இதுல வந்துட்டு ஹார்பர்ல வந்துட்டு இது மாதிரி தான் ஏலம் விடுவாங்க. மீன் எடுத்து வந்து கொட்டுவாங்க, அப்படியே ஏலம் விடுவாங்க, வியாபாரி வாங்குவாங்க, அந்த மாதிரியே தான் இருக்கும்.
ஆ ரைட் ரைட், அது மாதிரி இருக்கு. இப்போ நான் இங்கே இதுக்கு இன்னும் கொஞ்சம் வேலைக்கு வந்திருக்கணும்.
வாங்க வாங்க.
இல்லை வேணாம். இப்போ பார்த்து நாங்கள் பார்த்துட்டு அவைகளுக்கு வந்து என்னன்னு சொல்றது, தங்கட ஊர்ல இருக்கிற மாதிரி இந்த பெரிய பெரிய மீன்கள் இல்லையா ப்ரோ? இந்த இடம் எப்படி இருக்கு இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்கிற இடம்?
இந்த இடமா ப்ரோ?
ஆ
எங்க ஏரியா மாதிரி தான் ப்ரோ.
எங்க ஏரியா மாதிரி தான் இருக்கு. எங்க ஏரியா மீனவர் சைட்லயும் இப்படிதான் இருக்கும்.
அதான் நேற்று வந்த உடனே உடனே அங்கால டவுன் போது பெருசா அந்த வீடுகள் இட்ட இட்ட இருக்கிற இடங்களை காட்டின உடனே ப்ரோ என்ன ப்ரோ வீடுகள் ஆக்களே காணையில கடையிலே காணையிலேண்டு.
அவன் ஒரு ஆளே இல்லையோன்னு நினைச்சேன் ப்ரோ. நானும் அதை கேட்டு ஊரை விட்டு போட்டாங்கன்னு நினைச்சிட்டேன் ப்ரோ.
அப்ப இங்கால வந்த உடனே உடனே சொன்னவ எங்கட ஊர் மாதிரி தான் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தவ. அதை என்ன அவங்களுக்கு இதுல பதிவு செய்யறேன்.
பல வீடு கட்டி கிடக்கு, ஆனா யாருமே இல்லையே உங்க ஊர்ல.
அது ப்ரோ இப்ப இந்தியாவில இருந்து வந்த நண்பர்கிட்ட குறை என்னன்னா வந்து இங்க கணக்க வீடு கட்டி கிடக்கு, ஆனா வீடுகளுக்குலாம் ஆட்கள் இல்ல. என்ன ப்ரோ?
ஆமா ப்ரோ, வீட்டுல ஆளே இல்ல. அவ்வளவு பெரிய வீடு எதுக்கு கட்டினாங்கன்னு தெரியல. எங்க ஊர்ல எல்லாம் வீடு இல்லாம கஷ்டப்படுறாங்க நிறைய பேரு.
ப்ரோ சரி சரி.
நிறைய எப்படின்னா வீடு நிறைய இருக்கும், ஒரே ஆளே எல்லாத்தையும் வாங்கி வச்சிருப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ
நிறைய வீடு வாங்கி சும்மா வாடகைக்கு விடுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஆனா இங்க எப்படின்னா வீடு இருக்கு, யாருமே இல்ல, இடம் கிடக்கு, சும்மா கிடக்கு, புறம்போக்கு மாதிரி, யாருமே யூஸ் பண்ணவும் மாட்றாங்க.
இங்க சும்மா கிடக்கு.
அதான் பார்த்தா வருத்தமா இருக்கு.
அதான் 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 வருத்தமா இருக்கு. ஆனா இடங்களோட
இத்தனைக்கும் எங்க ஊர்ல நீங்க எந்த சைடு போனாலும் இந்த வில்லேஜ் சைடு போனீங்கன்னு வச்சுங்க, எல்லா சைடுமே வந்துட்டு விளைச்சலா இருக்கும். நெல், பயிறு, உளுந்து, அது மாதிரி நிறைய வந்துட்டு பொருள் வந்துட்டு விளைவிப்பாங்க.
ஆ
இங்க ஏன்னா உணவுப் பொருளா இருக்கிற செடி எதுவுமே இல்லை.
அதான் நீங்க டவுன் பக்கம் தானே இருக்கிறீங்க. இப்ப வயல் பக்கமும் உங்களை கூட்டிட்டு போறோம். அங்கால அங்கால பக்கம் இருக்கு, இங்கால பக்கம் இது வந்து சிட்டிக்குள்ள இருக்கிறபடியே பெருசா இல்லை.
அப்படிங்களா? ஆ
இப்ப நீங்க பார்க்கல அப்புறம் அதை குறையா சொல்லக்கூடாது.
ஆ
ஆனா கூடுதலான இடங்கள் சும்மா இருக்கின்ற கருத்தை வந்து சொல்லினோம். அந்த கருத்தையும் வந்து நான் உங்களுக்கும் வந்து தாரேன்.
ம்
அதோட அந்த வீடுகள் கட்டி சும்மா இருக்க ஆக்களை காணல என்று சொன்னவன். வீடுகள்லாம் பெரிய பெரிய வீடுகளான
ஆமாம் ப்ரோ, எல்லாமே பெரிய பெரிய வீடா இருக்கு. லக்ஸரி வீடு மாதிரி தான் இருக்கு பார்க்க வெளியில இருந்து பார்த்தா.
கூடு கூடுதலா அந்த வெளிநாட்டுல இருக்கிறார்கள் கட்டி கட்டி விடுவினோம். அதுகள் அதுகளும் பார்த்துருப்பீங்க.
ஆ அவங்களாம் வருவாங்களா வெளிநாட்டுல இருந்து?
அவையெல்லாம் வருஷத்துல ஒருக்கா வருவாங்க, வந்து தங்கிட்டு போயிடுவாங்க.
வந்து தங்கிட்டு போயிடுவாங்க. டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி ஆயிட்டு அவங்களுக்கு. சொந்த ஊரு டூரிஸ்ட் பிளேஸ் ஆயிடுச்சு.
இல்ல
டூரிஸ்ட் பிளேஸ் வந்து சொந்த ஊர் ஆயிடுச்சு ப்ரோ அவங்களுக்கு.
ஆ அதான் அதான் அது என்ன காரணம்னா வந்து அந்த இடம்பெற்ற யுத்தமும் அதுக்கு காரணம்.
ஆ, யுத்தம்.
ம்.
ஓ ஓகே ஓகே ப்ரோ.
இப்போ நாங்கள் இங்கால குருநகர் என்ற பகுதியால் போய் கொண்டிருக்கிறோம். இதில் அடுத்ததாக டீ ஏதாவது குடிக்கணும்னு சொன்னவன். அதனால் நாங்கள் பக்கத்தில் ஒரு கடை, இதில் அந்த தங்கம் கடை என்று அந்த கடைக்கு அப்படியே கூட்டிகிட்டு போவோம். இந்த கடையில் தான் ஏதாவது டீ ஏதாவது குடிப்போம் வந்து அகல கூட்டி அந்த நாங்கள் அப்படியே குடிச்சிட்டு அடுத்ததாக அடுத்த இடத்துக்கு போகணும். சரி, இங்கே வந்த உடனே இந்த ரொட்டியை தான் சாப்பிடுவோம்னு சொல்லி ரொட்டியும் கறியும் எடுத்துக்கிறோம்.
இன்னொரு குழம்பு கிடக்கும். ஆமா,
சுப்பு சுப்பு என்ன மாதிரி சாப்பிட்றாருன்னு பார்க்க போகிறோம்.
நல்லா பிச்சு போட்டு சால்னா ஊற்றி
பிச்சு போட்டு சால்னா ஊற்றி ஊற விட்டு சாப்பிடணும் அப்படிதான்.
ஊற வச்சு அடிக்க வேண்டியதுதான். என்ன உங்க ஊர்ல தான் வந்துட்டு சால்னாவே வரமாட்டுது, எங்க ஊர்ல சால்னா குடிக்கலாம்.
இல்லை, இந்த இந்த கடையில் கேட்டால் தருவாங்க.
தேவை கடை தருவாங்களா?
இந்த கடையில் நீங்கள் எவ்வளோ கேட்டாலும் தருவாங்க.
இது இதுல ஒண்ணுமே இல்லையே,
இல்லை அண்ணா, இந்த குழம்பு தான், கொஞ்சம் குழம்பு, பீஃப் குழம்பு இந்த கடையில் தருவாங்க. இந்த இந்த கறியை சாப்பிட்டு பாருங்க, ஒன்று எடுத்து சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. சாஃப்டா இருக்கா?
மட்டன் மாதிரி தான் இருக்கு.
ஆனால் பீஃப், இது பீஃப்.
ஓ பீஃப் திங்க தெரிஞ்சா வீட்டில் திட்டுவாங்கடா.
மற்றது இங்கே சாப்பாடெல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னவர். அதோட இங்கே என்ன முறை இது ஒன்று வச்சவர் அந்த டீ டீ டீண்டு.
டீ எங்கள் ஊரில் வந்துட்டு இந்த டீயோட மதிப்பு வந்துட்டு பத்து ரூபா.
ம்
நீங்கள் சொல்கிறீங்க இந்த டீ உங்கள் ஊரில் வந்துட்டு நூற்றி இருபது ரூபாயா ப்ரோ?
ஓ இல்லை, இலங்கையில் இல்லை.
உங்களோட காசு பத்து ரூபாண்டா, இங்கே வந்து முப்பத்தஞ்சு ரூபா தான் விற்க வேணும்.
ஆ முப்பத்தஞ்சு ரூபா தான் விற்கணும்.
ஆனால் நூற்றி இருபது ரூபா.
நூற்றி இருபது ரூபா.
இதை இதை இதை
முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு எங்கள் ஊரில் டிஃபன் சாப்பிட்ருவாங்க ப்ரோ. காலையில் இட்லி சட்னிலாம் வச்சு நல்லா டிஃபன் முடிச்சிருவாங்க.
இல்லை, இதை ஃபீல் பண்ணுறது இவர் இவர் வந்து அடி அடிக்கடி டீ குடிப்பார்.
டீ பாவம் ப்ரோ, அடிக்கடி டீ குடிக்கிறாள்ல.
<laughs>
நீங்கள் பேசாம இந்தியா வந்துருங்க, அடிக்கடி வந்துட்டு டீ சாப்பிட்டுக்கலாம், எவ்வளோ வேணா சாப்பிடலாம் ப்ரோ.
அதான் அதான் ஒரு நாளைக்கு பத்து டீ குடிப்பார். அப்போ இங்கே குடிச்சா ஒரு நாள் சம்பளம் போயிடும்.
அப்போ ஒரு டீ பார்சல் எவ்வளோ வரும்?
பார்சல் பார்சல்ண்டா உதான் உதான்
பார்சல் இப்போ இங்கே பெருசாக இல்லை. போத்தல் இப்போ எங்கேயாவது வேலை செய்கிறார்கள் இருக்குது தானே, கட்டிட தொழில்டா பெரிய கொக்கோ கோலா போத்தல் இருக்குது பிளாஸ்டிக், அதில் வாங்கிட்டு போவாங்க.
ம் ஆ அதில் வாங்கிட்டு போயிடுவாங்க. ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
ஓ நே
ஆனால் நீங்கள் எப்படி தான் இங்கெல்லாம் சமாளிக்கிறீங்கன்னு என்னால் நம்ப முடியல ப்ரோ.
ப்ரோ ப்ரோக்கு விளக்கி இருக்க இல்லாம
நீங்கள் இந்தியா வாங்க, உங்களுக்கு வந்து நூறு டீ கூட வாங்கலாம்.
நூறு டீ கூட பண்ணலாம்.
இந்தியாவில் சாப்பாடு பாண்டிச்சேரி போனாங்க பத்து ரூபாய்க்கு அந்த ரோட்டு கடையில் இருக்குன்னு தானே பிரியாணி, பிரியாணி பத்து ரூபாய்க்கு.
ஆ ரோட்டுக்குள்ள சாப்பாடு கிடைக்கும், பிரியாணி கிடைக்கும். பத்து ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்குலாம் பிரியாணி கிடைக்கும்.
அந்த எங்கட காசுக்குன்னா முப்பது ரூபாய்க்கு ஒரு ஆள் சாப்பிடலாம்.
இங்கே ஆயிரத்தி ஆயிரத்தி அறநூறுரூவா பிரியாணி.
ஆ ஆமாம் ப்ரோ, சீரியஸாக சொல்கிறேன், பிரியாணியே கிடைக்கும். சிக்கன் பிரியாணி நாற்பது ரூபாய்க்குலாம் இருக்குது.
ம்
இங்கே வந்துட்டு தான் வந்துட்டு ரொம்ப விலைவாசி ஏற்றம்.
ஆனா இந்தியால இருந்து வந்து இங்க கடை போட்டிருக்காங்களும் என்ன?
அப்போ நீங்கள் அதான்
அதான் சொல்கிறேன், நீங்கள் ஏமாளியா இருக்கீங்க. இப்போ தெரியுதா ப்ரோ?
வந்த இப்போ வந்த உடனே நீங்கள் சொல்லிங்களா இலங்கையில் தங்கலாம் வேண்டு, இப்போ என்ன சொல்றீங்க?
ம் இலங்கையிலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு கிளம்பலாம்,
கிளம்பலாம், கொஞ்சம் காசு இருந்தா வந்து செலவழிச்சிட்டு போகலாம்.
செலவழிக்கலாம், இல்லை தாராளமாக தக்கலாம். இப்போ தக்கலாம், இங்கேயே தக்கலாம் தான் தோணுது.
இப்போ அடுத்ததாக வந்து இங்கே கல்லு கடைக்கு வந்திருக்கிறோம். அவையில் வந்து கல் டேஸ்ட் பண்ணணும்னு சொன்னவ. ஏன்னா வந்து இந்தியாவில் கல் ரக்குறாக்கு தடை. அப்போ இங்கே யாழ்ப்பாணத்தில் ஒரு கல் கடையில் வந்து குடிச்சு பார்க்கணும்ன்றவ, அதுக்கு தான் கூட்டி வந்திருக்கிறோம். கல் குடிப்பீங்க சுப்பு ப்ரோ?
கல் குடிச்சிருக்கேன் ப்ரோ, ரெண்டு மூணு டைம் குடிச்சிருக்கேன்.
இப்போ அப்போ கல் ஆ
கேரளா போயிருந்தோம்ல, அப்போ வந்துட்டு கேரளாவில் வந்துட்டு பனங்கல் சாப்பிட்ருக்கேன்.
ஆ இப்போ சில பேர் சொல்லி நான் அந்த கல் கல் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி நான் அதுக்கு
இது பனங்கல் தென்னங்கல் சாப்பிட்ருக்கேன். கல் வந்துட்டு குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க தான், இருந்தாலும் வந்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு ஒரு ஆர்வம் இருக்கும்ல.
ப்ரோ நீங்கள் கேளுங்க அவரை, இவர் குடிக்க
ப்ரோ நீங்கள் குடிச்சிருக்கீங்களா?
இது கல் வந்து உண்மையிலே அந்த ஆரோக்கியமான ஒரு பொருள், இயற்கையாக கிடைக்கிற பொருள்.
ஆரோக்கியமான உணவு.
இந்த சாராயங்களை விட வந்து கல்லில் அந்த சின்ன பிள்ளைகளுக்கு அந்த பூச்சியை கொல்றதுக்கெல்லாம் கல் குடிப்பாங்க கொடுப்பாங்க.
ம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கொஞ்சம் குடிப்பாங்க, நாங்கள் பெரிய பிள்ளையானதால கொஞ்சம் அதிகமாக குடிக்கிறோம்.
இப்போ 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 கொஞ்சம் பெரிய பிள்ளையா வந்துட்டு போவோம் ப்ரோ.
வாங்க.
சரி ஓகே, அப்படி சொல்லு. அவ்வளோதாங்க. போய் நான் அதான் கல்லு கடை போயிட்டு இப்போ குடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆ ரெடி.
இப்போ கல்லு கடை பார்த்தீங்கன்னா அதை வந்து பாருங்க, இதான் கல்லு கடை. இப்போ கல்லு கடைக்குள்ளே போயிட்டு நம்ம கல் எவ்வளோன்னு கேட்டு வாங்கி நம்ம குடிக்க போகிறாங்க. ஹலோ, பரோட்டா வாங்கி கொடுத்து வயிறை ஃபுல்லாக்கிட்டீங்க.
ஓ அங்க
ஆ பயப்படாதீங்க, எடுங்க. ஆ ஊற்றுங்க ஊற்றுங்க ஊற்றுங்க.
கல்லு கடை, கையன் கல்லு குடிப்பாரா?
ஐயோ கப்பு வேணுமா?
ஆ இதுல இந்த கப்பு வச்சிருப்பாங்கல்ல,
எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கண்ணா.
ஜோக்கால
என்னடா இதான் எங்கட கப்
இல்லை, அண்ணன் வந்துட்டு நிறைய வாங்கியிருக்காங்க போல இருக்கு.
கல்
க ஆசிப் தான் கப்பு வாங்கல. இது கழுவுறது எங்கே கழுவுறது தெரியலையே.
ஆர்சிபி தான் கப் வாங்குறது.
இல்லை எதுவும் கிடையாதா ப்ரோ?
சைடு இல்ல ப்ரோ.
ஐயோ ஐயோ இல்லை, நீங்கள் அடிங்க ஃபர்ஸ்ட். நீங்கள் தான் வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம் ப்ரோ.
இந்த உங்களுக்கு ஆளை கூப்பிடுறேன் ஐயா, இந்த ஐயாவுக்கு ஒரு கல்லு கொடுங்க எங்கட கணக்குல.
ஐயா அடிப்பாரு, கடற்கரை அடிச்சிட்டு போறீங்க.
ரைட் உட்காருங்க, இதுல
ஐயா வச்சுதான் கதை ஓட போதா இன்னைக்கு.
இருங்க.
ஐயா எத்தனை வருஷமா கல் சாப்பிட்றீங்க?
ஐயா அதெல்லாம் வேணாம், குடிங்க.
ஆஹா ஐயோ என்னங்க இது ரஸ்னா மாதிரி போயிட்டு
ஒன் ஐயா எப்படி இருக்கு? குடிச்சாதான் ஒரு குளிர்மையா இருக்கு. வேணா சுப்பு அடிங்க விடுங்க.
என்னண்ணா நல்லா கம்ம கம்மன்னு வாசனையாக தான் இருக்கு. பார்த்தீங்கன்னா வந்துட்டு கல் வந்துட்டு நல்லா இருக்குங்க, ஃப்ரெஷ்ஷான கல். ஆனால் என்ன வந்துட்டு டேஸ்ட் தான் நமக்கு வந்துட்டு ஒத்து வரல. இது நிறைய பேர் சாப்பிட்ருவீங்க, எப்படி இருக்கும் நீங்களே சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கல்லுக்கு வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு நல்லா கிருகிருன்னு இருக்குமா சாப்பிட்டா?
தெரியல ஐயா.
தெரியலையா?
என்ன எத்தனை அடிச்சா கிருகிருன்னு இருக்கும்?
போதை போதை இருக்குமாங்க?
எத்தனை ஒரு ஒரு அதான் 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 கிறுகிறுப்பு.
போதை போதை.
எவ்வளோ அடிச்சா போதையா?
ஐயா ஐயா போதை இருக்குமா?
ரெண்டு ரெண்டு கப்பு அடிச்சா ஏறுமாம்மா. ஒரு ரெண்டு கப்பு.
ரெண்டு கப் அடிச்சா ஏறுமா? அது சரக்கு இறக்கி குடிச்சு போயிடல.
இது இது குடிக்கிறதுக்குள்ள வயிறு ஃபுல்லாயிடுமே. அவ்வளோதாங்க, இதுக்கு மேலே முடியாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணியாச்சு. கண்டிப்பாக வந்தீங்கன்னா கல் வந்துட்டு இங்கே வந்து சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா கல் சாப்பிடுங்க. என்னண்ணா நீங்கள் சாப்பிடலையா?
இங்கே வரேன். சைடிஷ்லாம் இல்லை. சைடிஷ் இருக்குன்னு கேரளா மாதிரி இருக்குன்னு நினச்சி எதிர்பார்த்துருந்தாங்க.
ம் ஆமாம்.
சைடிஷ் இல்லை, ஒன்றும் இல்லை.
சொல்லுங்க. அது
நான் என்ன நினச்சேன், இந்த கேரளாவுக்கு போனோம்னா வந்துட்டு கல்லில் வந்துட்டு நிறையா இருக்கும். கல் சைடிஷ் எக்கச்சக்கமாக வச்சுருப்பாங்க. பீஃபு, மீன், சிக்கனு, மட்டன்னு எக்கச்சக்கமான சைடிஷ் இருக்கும். ஆனால் இங்கே வந்து கல் மட்டும் தான் இருக்குது, சைடிஷ் எதுவும் இல்லை. நான் அந்த மாதிரி இருக்கும்னு நினச்சி தான் இங்கே வந்தேன் நான். ஆனால் வந்து கல் கடை இருக்குது, நீங்கள் வாங்கிட்டு போய் எங்கே வேணா வச்சு சைடிஷ் வாங்கிட்டு போயிட்டு ஃப்ரீயாக உட்காந்து அடிக்கலாம். அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ஐயா கல்லுக்கு என்ன சைடிஷ்? நல்லா கூழ் கூழ்.
ஆ கூழு கூழ் இங்கே உண்டா?
ஆ கூழ் இல்லை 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 இன்றைக்கு இல்லை.
கூழ் இல்லையா? அது என்ன நானும் வந்ததுலேருந்து கேட்குறேன், இந்த கூழு கூழுங்கிறாங்க, என்ன கூழுன்னு தெரியல. கம்மங்கூழா கேவுரு கூழா?
அது அடுத்த வீடியோவில் கூழ் சாப்பிடுவோம்.
அடுத்த வீடியோவில் கூழ், அந்த கூழ் தான் ஸ்பெஷலாங்க. இந்த ஒரு இந்த யாழ்ப்பாணத்துலேயே ஸ்பெஷலாக தானே?
ஓ கூழ் கூழ்
ஆமாம், இலங்கையில் ஸ்பெஷல் வந்துட்டு கூழ் தானே. அந்த கூழ் வந்துட்டு எப்படின்னா அந்த மீன் எல்லாம் இருக்கும் பாருங்க, கடல் உணவுல போட்டு செய்வாங்களாம் அந்த கூழ்.
மீன் கனவை
நம்ம ஊர்ல வந்துட்டு இந்த ரம்ஜானுக்கு முன்னாடி ஊற்றுவாங்களே கூழ், அந்த மாதிரி இருக்குமா என்னன்னு தெரியல, பார்ப்போம் வாங்க.
அதை விட ஸ்பெஷலாக இருக்கும் கூழ்.
அதை விட ஸ்பெஷலாக இருக்குமா?
அது அடுத்த வீடியோவில் கூழ் குடிப்போம்.
கண்டிப்பா.
அப்போ ஐயா கல்லுக்கு என்ன ரூ ஊறுகாய் அடித்தா நல்லா இருக்கும்.
ஐயா ஒண்ணுமே இல்லாம அடிக்கிறாங்களே. தெரியுமா என்ன கல் சாப்பிட போறியா?
கல்லில் சாப்பிட போல இந்த ரெண்டு பாட்டில் ஊற்றி ஒரு தப்னைலுக்கு.
அடுத்தது இந்த கல்லு கடைக்கு போனாங்க. அதுக்கு பக்கத்துலேயே இஞ்சால கூழ் குடிக்கணும்னு சொன்னோம். ஒடியல் கூழ் குடிக்கணுமெண்டவோ அங்கே தான் கூட்டி வந்தாங்க. முதல் இந்த ஒடியல் கூழ் வந்து அந்த கல்லு கடையிலேயே வச்சு விற்று கொண்டு வந்தவ இப்போ பக்கத்தில் இந்த இடத்துல வந்து விற்று கொண்டிருக்கிறோம். நல்லா அவையில் வந்து சாப்பிட்டுட்டு என்ன மாதிரி இருந்ததுன்னு சொல்லட்டும். இப்போ தான் சாப்பிட்டு இருக்கணும். வேறு லெவலாக இருக்குது. கல்லு கடையில் இருக்க பெரிய க்ரௌட் ஒன்றும் இல்லை. இங்கே வரைக்கும் வந்து சரியான ஒரு க்ரௌடாக இருக்குது. அந்த மாதிரி கூழ் நாங்களும் அப்படியோ வாங்க, அப்படியே வாங்க.
என்னண்ணா இங்க எங்க எதுவும் கிடையவே கிடையாது. இது இங்க இங்க புதுசா இருக்கு.
கேள்விப்படுறோம் போகிறோம். ஒடியல் கூழுங்கிறதே கிடையாது.
சுப்பு எப்படி இருக்கு?
நல்லா இருக்குங்கண்ணா, சூப்பராக இருக்குது, அருமையாக இருந்தது.
வரல.
இந்த கூழ் வந்துட்டு இதுவரை நான் சாப்பிட்டதே இல்லை இந்த மாதிரி கூழ். அவ்வளோ சூப்பராக அந்த நண்டு, அந்த இறாலோட ஃப்ளேவர்லாம் அப்படியே பயங்கரமாக இறங்கியிருக்கு.
ம் நம்ம இந்தியாவில் ஒரு கூழ் கடை ஒன்று போடுவோமா?
கண்டிப்பாக இதெல்லாம் நாங்கள் ஆரம்பிச்சிரோம் பாருங்க. எங்கள் நாங்கள் ஹோட்டல் ஆரம்பிக்கிறதா ஒரு பிளான் இருக்கு. வாரத்துக்கு ஒரு தடவை இந்த கூழ், ஒடியல் கூழ்.
ஐயா கூட்டி கண்டுவோம் அப்படியே.
ஐயா தூக்கிட்டு போக வேண்டியதான் வந்தாங்கடா, விசா எடுத்துட்டு போயிட வேண்டியதா, பிஸ்னஸ் விசா எடுத்து ஐயாவை.
வரல வரும்
மா இந்த எங்க போறீங்க?
இந்தியாவுக்கு
நானா நாங்க இரவுல தெரியும். நாங்க கோபுரம் நினைக்கிறேன். கோபுரம் தாண்டி ஒரு
சரியாண்ணா?
அடுத்ததாக வந்து இங்கே கேகேஎஸ் காட்டுவோம்னு வந்தனால அதுக்கு முன்னால் இங்கே கீரிமலையும் இருக்கா காட்டிட்டு போவோம்ண்டு. பா இதில் குளிச்சா சும்மா அந்த மாதிரி இருக்கும். கடலில் குளிக்கிறத விட இதில் குளிக்கிறது வேறு லெவலாக. ப்ரோ குளிப்போமா சுப்பு ப்ரோ?
குளிக்கலாம், சட்டை கட்டி தான் குளிக்கணுமா? சட்டை போட்டு குளிக்க கூடாதா?
சட்டை போட்டுட்டு குளிக்க சட்டை போட்டுட்டு குளிக்கக்கூடாது.
உண்மையாவா?
ஆனால் ஜட்டியோடய குளிக்கக்கூடாது. ஜட்டி நான் ஷோர்ட்ஸ் கொண்டுலே
இல்லை பேண்ட்டோட குளிக்க கூடாது.
இல்லை
ஆட போங்கப்பா, அந்த கோயிலுக்கு போகிறோம், கோயிலுக்கு போனால் சட்டை கட்டிட்டு கோயிலுக்கு போங்கிறாங்க.
இல்லை பேண்டோட நீங்கள் இதை குளிச்சுட்டு ஈரமே ஈரமாயிருமேல.
இல்லை சட் உள்ள பனியன் போட்டுக்கலாமா?
ஆ போடலாம் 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 போடலாம்.
தெரியலையா எனக்கு? தெரியல. பனியன் போடலாமா?
ஆ
பனியன் போடலாம்னா நான் பின்னாடி டிராயர் வச்சிருக்கேன் ஆட்டோவில், எடுத்து வந்து போட்டு வந்து குளிச்சிருவேன்.
அதான் அப்போ நாங்கள் கொண்டுலே.
ஏன் டிராயர் பத்து உங்களுக்கு எடுத்து போட்டு ஏடா பேண்டோட குளிக்கிறேன்?
இது செம்மையாக இருக்குது. நல்ல தண்ணி இது வந்து கடல் நல்ல தண்ணி. இந்த தண்ணி வந்து சர்க்குலேட் ஆகிக்கொண்டே இருக்கும்.
பார்க்க அப்படியே ஸ்விம்மிங் பூலை விட நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. இயற்கை ஸ்விம்மிங் பூல் கீரிமலை, யாழ்ப்பாண கீரிமலை.
தண்ணி ரொம்ப கிளியரா இருக்கு.
ம் குளிக்கணும் பண்ணுறாங்க. களத்தில் இறங்குறாங்க. அடுத்த காய சூப்பராக இருக்கும். இந்த வெயிலுக்கு அந்த மாதிரி இருக்கும். இறங்க இறங்க இறங்க. உங்களை தான் பார்த்து
எங்க இறங்குறதுனா சட்டை கட்ட மாட்டேன்
இந்த மூன்று பேரை இறக்கிட்டு உங்களை தான் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. உதவிங்க.
ப்ரோ. பாருங்க, இந்த பனியன் இருக்கு, பனியனோட குளிக்கலாமா தெரியல, தெரியலீங்களே.
ஓ பனியோட குளிக்கலாம் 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 குளிக்கலாம்.
குளிக்கலாமா? சரி, நம்ம போய் டிராயர் எடுத்து வந்துடுறோம். ஆட்டோவில் டிராயர் வச்சிருக்கேன், எடுத்து மாத்திட்டு.
ஆ அப்படி கீழே இருக்குது.
என்ன ப்ரோ?
சரி எடுத்துட்டு வாங்க. எடுத்து ஓ எடுத்துட்டு வாங்க.
ஏன்னா வந்துட்டு பேண்ட்டோட குளிக்கக்கூடாது, அப்போதான் ஸ்விம்மிங் பண்ணும்போது கொஞ்சம் வேகமாக நீந்தலாம்.
ஆ வேகமாக இருந்துலாம் எடுத்துட்டு வாங்க எடுத்துட்டு வாங்க.
ஆமாம், இதை போயிட்டு எடுத்துட்டு வந்துடுறேன். இருங்க, வர்றேன், அதை வந்துடுறேன்.
ஓகே.
குளிக்க வரீங்க வரலையா?
சுப்பு ப்ரோ இறங்கிட்டார் களத்தில். யாழ்ப்பாண தண்ணியில் குளிச்சு பாருங்க, சும்மா வேறு லெவலாக இருக்குவா, வேறு லெவலாக இருக்கு.
அப்படியே ப்ரோ? ஆல்ரெடி யாழ்ப்பாணம் தண்ணி தான் குளிச்சிருக்காரு நீங்கள்.
இல்லை அது இந்த தண்ணி ஸ்பெஷல் இல்லை.
ஊத்து தண்ணி இதை வச்சுக்கிறீங்களா ப்ரோ?
இது வந்து என்னன்னு சொல்கிறது, இந்த கிரியைகள் செய்கிறதுக்கு எல்லாருமே வந்து இந்த கடற்கரை.
சிக்ஸ் பேக்ஸ் பாடியை காட்டக்கூடாதுங்கிறனால தான் நான் குளிக்கல முன்னும்.
சரி சரி அதை ஒன்று செய்யலாம். அது நமக்கான இதாக இருக்கு, அதை ஒன்று செய்யலாம். இந்த கிரிகைகள் செய்கிறதுக்கு இந்த கடற்கரைக்கு தான் இருக்கணும். இந்த தண்ணியெல்லாம் நல்லா இருக்கும். குளிச்சு பாருங்க. இறாங்க இறாங்க இறாங்க.
ஓகே ப்ரோ, வரீங்களா?
நல்லா குளிரும் ப்ரோ.
ரொம்ப பாசியா இருக்கு ப்ரோ,
ஆ கவனம் கவனம் கவனம்.
ரொம்ப வலிக்குது ப்ரோ.
இது ப்ரோ இதில் இதில் இது இதில் கால் வச்சு பாருங்க ப்ரோ. எழு எழும்பி நில்லுங்க ப்ரோ.
வேணாம் ப்ரோ.
ப்ரோ நான் தள்ளலாம் மிஸ் ஆயிட்டா.
ப்ரோ தண்ணியில என்ன
எங்க காயன்? காயன் நீச்சல் காயன் நீ. ஆ காயன் மடியா குளிச்சிட்டு வா. என்ன சொல்லுங்க.
நல்ல தண்ணியா?
ஆ நல்ல தண்ணி.
நல்ல தண்ணியா? கிட்ட வாங்களா?
ஆ தெரியும், நீ கேட்டு
தண்ணி ப்ரோ.
நீங்கள் அப்படியே குளிச்சுட்டு நண்பர்களே என்ன விழிச்சு விட்டுட்டு குளிச்சுட்டு நண்பர்களே.
இல்ல
வடிவா குளிச்சிங்களா?
சூப்பரா குளிச்சாச்சு ப்ரோ.
எப்படி இருக்கு?
தண்ணி வந்துட்டு அப்படியே கிளியரா இருந்தது ப்ரோ. அந்த பாசி மட்டும் தான் இருந்தது தவிர அப்படியே அருமையான தண்ணி, ஊத்து தண்ணி மாரி.
அதான் அதான்
ஊத்து தண்ணி தான் சொன்னீங்க, நல்லா இருந்தது.
அதான் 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 அதான்
நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணி சுத்தி சுத்தி குளிச்சு.
குளிச்ச இப்போ எங்களோட பொடியல்ஸ் எல்லாமே ஸ்விம்மிங் பூலுக்கு போக மாட்டோம், குளிக்கணும் மட்டும் இங்கே தான் வருவோம்.
நீங்க தான் வரல,
நல்லா இருக்கு.
இங்கதான் வருவீங்க.
ஆனால் இங்கே
இதுவே ஸ்விம்மிங் பூல் மாதிரி தான் இருக்கு ப்ரோ, அருமையா இருக்கு. ஸ்விம்மிங் பூல் போனா கூட அந்த ஒரு இது இருக்காது.
நேச்சுரல்ஸ். அதான் அதான்
கீழே வந்துட்டு மண் அள்ளி விளாடுறது, அது ஒரு குழி இருக்கு, அதுல உள்ள உள்ள விழுவுறது, அப்புறம் உள்ள யார் ரொம்ப நேரம் முங்கி இருக்காங்க, நாங்க ஜாலியா விளையாண்டோம்.
அதான்
நீங்க தான் வரல.
அதான் அதான் என்ன சூப்பராக இருந்தது.
நல்லா இருந்தது, அருமையான இருந்தது.
வேற வேற இல்ல,
என்னன்னா
கயன்
தண்ணிக்கு ரங்கவே இல்லை.
ஆமா,
நான் ஒரு மாசத்துக்கு தான் குளிக்கிறேன் நாடே.
ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை சூப்பர் ப்ரோ, அது மாதிரி தான் இருக்கணும்.
இல்ல ப்ரோ, விடிய குளிச்சனால் இப்ப இதுல இருந்து குளிச்சா திரும்ப போய் குளிக்கணும். அப்ப
நாங்களும் தான் விடிய குளிச்சாங்க.
நாங்களும் காலையிலே குளிச்சோம்.
சார்
நீங்க நான் ஒண்ணு சொல்றேன், இவர் வெட்டி போடுவார், வெட்ட அடிக்கு நான் சொல்றது இருக்கு. இவர் எல்லாரும் ரங்குங்கடா ரங்குங்கடான்னு இவர் ரங்க இல்ல தண்ணிக்கு.
உங்களை எல்லாரையும் வந்து சந்தோஷப்படுத்துறேன் பார்.
இதுதான் ப்ரோ விட்டுட்டு போறது.
இப்ப கயன்கிட்ட கொடுத்தாச்சு டிரைவ் பண்ணவா,
அண்ணன் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க,
ரெஸ்ட் எடுக்கிறோம். மற்ற பின்னால மிச்சாக்கள் பைக்ல வரணும். ஆ முன்னால போயிடும் அந்த புறம் முன்னா.
வேகமா போயிட்டாங்க அவங்க.
சரி, இங்கால பின்னேரம் வந்து எங்கேயாவது போக முடியல. இப்போ ஆக்களை இங்கே பண்ணை கடற்கரைக்கு கூட்டி வந்துக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை என்ன வந்தேன் வந்து
ஆசை என்ன இந்தியா காசு
இதில் வந்து பஞ்சு முட்டாஸ் சாப்பிட்றோம். பஞ்சு முட்டாஸ்
சரி நூறுரூவா வச்சுங்க, இன்னொரு பாக்ஸ் கொடுங்க, அவ்வளோதான்.
இங்கால இதில் அந்த ப்ரோ இது செய்து பார்க்கணுமென்ற வர அடு அடுத்த அடுத்தது நீங்கள் தான் ப்ரோ.
ஆமா ப்ரோ, ஒரு ஆசை ப்ரோ. எனக்கு இவங்களை பார்க்கும்போதே வயிறுலாம் கலக்குது ப்ரோ இப்ப பயத்துல.
அடுத்த அடுத்தது நீங்கள் தான் ரெடியாங்க.
நீங்க வாங்க ப்ரோ, உங்களுக்கு நல்லா இருக்கும், என்டர்டைன்மெண்டா இருக்கும்
இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம் ப்ரோ. உள்ள போதும் உள்ள போதும் உள்ள. ஆ கேட்காது, நான் நாங்கள் கேட்கிற கேட்காது. அது ஹெட்ஃபோன் போட்டுருக்கு.
ப்ரோ. இப்பதான் ப்ரோ சிரிப்பா இருக்கு
இதே மாதிரி நீங்கள் உள்ள நிற்க எங்களுக்கு சிரிப்பாக இருக்கு ப்ரோ.
ப்ரோ, எனக்கு சிரிப்பா ப்ரோ. பெல்ட் வேற போடல ப்ரோ பேண்ட்ல. ஐயோ எனக்கு இப்பயே பயமா இருக்கு. வேற யாராச்சும் ட்ரை பண்றீங்களா? டிக்கெட் வேஸ்டா போயிடும்
இல்லை இல்லை இல்லை, no way. Belt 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 போடலை என்ன?
bro. கால்லாம் நடக்குது ப்ரோ இப்பயே.
ப்ரோ கீழே மூக்கு கிட்ட கேப் இருக்குது ப்ரோ. ஆ கிளியராக இருக்கு ப்ரோ. ஆ இன்னும் கொஞ்சம் லைட்டாக கிளியராக இருக்குங்க. ஆ இல்லை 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 இல்லை, நீங்கள் இப்போ டைட்டே பண்ணுங்க. இல்லை இல்லை, இப்போ தான் குறை குறைன்னு இருக்கு, நாய்ஸ் இருக்கு.
ஒரு மாதிரி மாறிட்டு
டேய் ஐயோ அம்மா, என்ன சொல்லு? ஆட டேய் ஐயோ டேய் ஏன் தள்ளி விட்டாங்கடா யாரோ. டேய் ஐயோ ப்ரோ யாராச்சும் காப்பாத்துங்க ப்ரோ.
கத்துற ஆள் கத் கத்துற கத்துற சுத்தி இருக்கிற எல்லாரும்
ஐயோ ப்ரோ ரொம்ப மேல போகுது ப்ரோ, இடிச்சிரும் ப்ரோ. டேய் ஐயோ மாமா தனியா காப்பாத்துங்க. ஐயோ டேய் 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 ஐயோ இடிக்குது ப்ரோ. ப்ரோ பல்ல வருது ப்ரோ.
என்ன இடிச்சாலும் காப்பாத்திடலாம் ப்ரோ.
பல்லால கடிக்கிறான் ப்ரோ, பயங்கரமா இதான்ற ஃபீல்.
ஐயோ இல்ல இல்ல கடிச்சாங்க. டேய் ஐயோ
வாடா வாடா.
நான் படிக்கா இங்க இருந்து ஒண்ணு டேய் கீழ ஊத்துற ப்ரோ.
முகத்தில் ஆனந்தத்தை பாருங்கள்.
ப்ரோ ப்ரோ பக்கத்துல ஒருத்தன் செத்து போற மாதிரி உட்கார்ந்திருக்கான் ப்ரோ, எரிஞ்சு போய்.
கட் கட்டிப்பிடிங்க ப்ரோ.
ஏன் அவங்கள தான் ட்ராவல் பண்ணிட்டு வந்தேன்.
கயன் அடுத்தது கயன் போக போறார்.
ப்ரோ எவ்வளவு
இல்ல, நான் கொழும்புல போய் அசிங்கப்பட்டது காணும். கொழும்புல நான் கத்தினான்.
நான் பே பண்றேன், நான் பே
ஆ நீங்க போயில்ல, நீங்க போங்க. நீங்க தான் கொழும்புல போயில்ல.
நான் நான் போயிட்டு நான் போயிட்டு நான் இந்த மாதிரி ஜுஜிபி விளையாட்டெல்லாம் விளையாடுறேன் இல்லை
நீங்க இல்ல, நீங்க தான் போயில்ல, போங்க. ம் இப்படி சொன்னவன் தான் எப்படி பிடிச்சவன் தெரியுமா? அந்த கம்பியை இங்கே பாம்பு மாதிரி சுத்திட்டு இப்படி பிடிச்சு நின்றோம்.
நான் வீடியோ எடுக்க
ப்ரோ. என்ன ப்ரோ குளிச்சிட்டீங்களா?
எல்லாரும் என்னை பார்த்து சிரிச்சிருப்பீங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது ப்ரோ.
ஓ நாங்கள் மட்டும் இல்லை ப்ரோ, சுற்றி இருக்கிற எல்லாரும்.
ப்ரோ எனக்கு எனக்கு தெரிஞ்சு இன்னொன்னு ட்ரை பண்ண போறேன் திரும்ப நானு. இது அருமையா இருக்கு. ஐயோ
ப்ரோ என்ன மாதிரி இருக்கு? ஆ
ப்ரோ பார்த்தாலும் தெரிஞ்சிருக்கு ப்ரோ.
அதான் இல்லை சுற்றி இருந்த எல்லாரும் இல்லை, இந்த இடத்துல இருந்த எல்லாருமே உங்களை தான் பார்த்தா ப்ரோ.
என்னடா வருதுங்கிறீங்க உள்ள பயம் இருக்கு ப்ரோ. ஐயோ வேர்த்துருச்சு ப்ரோ.
ம் ம்.